தம்பிகளே, நான் சொல்கிற இந்த கருத்தை கரெக்டாக நீங்கள் கண்டுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. ஏன்னு கேட்டால் எனக்கு ஏதோ பேசணும்னு தோணுனது பேசுகிறேன். எந்த மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் யாரையும் நம்பி வாழக்கூடாது. உங்களுக்கு உழைப்பு இருக்கும்போது உங்கள் உழைப்பில் ஒரு பாகத்தை உங்களுக்காக வேண்டி நீங்கள் தனியாக சேமிக்கணும். ஏன்னா தாய் தந்தையர் இருக்காங்க, மனைவி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, பின்னாடி நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிற எண்ணமெல்லாம் வைக்கவே கூடாது. யாரும் யாரையும் பார்க்க மாட்டாங்க. பணம் ஒன்று இருந்தால் தான் யாரும் யாரையும் பார்ப்பாங்க. ஆனால் பெற்ற தாய் தகப்பன் உயிரோடு இருந்தால் பிள்ளைங்க எந்த கோலத்தில் இருந்தாலும் தாய் தந்தையர் அவங்க குடிக்கிற கஞ்சியில் ஒரு வாய் கஞ்சி பிள்ளைங்கன்னு கொடுப்பாங்க. மற்றவங்க யாரும் பிள்ளைங்கள பார்க்க மாட்டாங்க. எங்கள் காலத்துக்கு அப்புறம் எங்கள் காலத்தில் வந்து நாங்கள் வந்து பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு தான் நாங்கள் சேமிக்காமல் போனது. இனி வரும் காலத்தில் இருக்கிற இளைய தலைமுறைகள் மனைவி, பிள்ளைகள், தாய் தந்தையர் அப்படிங்கிறத மனசில் இருக்கணும் தான். உங்களுக்குன்னு தனியாக ஒரு சேமிப்பை சேர்த்து வைக்கணும். தாய் தகப்பனுக்கு செய்யாதீங்கன்னு சொல்ல வரல, மனைவி பிள்ளைகளுக்கு செய்யாதீங்கன்னு சொல்ல வரல. சேமிப்புன்னு உங்களுக்கு ஒரு கடுகுத்துன்னு இருந்தால் தான் நாளைக்கு உங்களை அனாதை ஆக்கப்பட்டால் உங்களுக்கு கை கொடுக்கும் அந்த ரூபாய். எவ்வளோ பேர் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு மனைவி மனைவின்னு எல்லாத்தையும் அழிச்சிட்டேங்க, இன்றைக்கி நான் நடு ரோட்டில் நிற்கிறேங்க, என்னை கை கொடுக்க யாரும் இல்லைங்கன்னு சொல்லும் போதெல்லாம் இந்த மனம் குமுறுறது தாயாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. அதனால் உங்களுக்குன்னு தனியாக ஒரு சேமிப்பை சேமித்து வைங்க. கட்டாயமாக இதை கேட்டு இனியிலேருந்து சேமிக்கிறத பாருங்கள். குடித்தோம், அழித்தோம், செலவு பண்ணோம் அப்படின்னு நினைக்காதீங்க. தனக்குன்னு ஒரு சேமிப்பு இருந்தால் கடைசி.